Hi friends, welcome to our channel. இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோவோட தான் வந்திருக்கேன். இன்றைக்கி டே vlog பார்த்துக்கிட்டே எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்பை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதை உங்கள்கிட்டயுமே வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதில் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள். லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக ஹாப்பினஸ்ஸாக போகும். முக்கியமாக குடும்ப பெண்கள், நம்ம வீட்டில் இருக்கவங்க டிப்ரெஷனில் போகாமல் இருக்கலாம் கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு டிப்பு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்தால் அடுத்தவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம ஷேர் பண்ணவே கூடாது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே பாதி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம போய் ஒருத்தவங்கக்கிட்ட நம்பி சொல்லுவோம், அவங்க 4 பேர்கிட்ட சொல்லுவாங்க, அந்த 4 பேர் 40 பேர்கிட்ட போய் சொல்லிடுவாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற சண்டை பெருசாக ஆகவே செய்யாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா நாம் உக்காஞ்சு ஒரு 10 நிமிஷம் பேசி அதை சால்வ் பண்ணிட்டோன்னா இருக்கிற பாதி பிரச்சனை இதுலேயே போயிடும். ஏன் அப்படின்னா இதை நான் வந்து ரெகுலராக ஸ்டார்டிங் பீரியட்லேருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுற விஷயம். மேக்ஸிமம் எங்களுக்குள்ளேயே சண்டை வந்துச்சுன்னா கூட அன்றைக்கி நைட் நாங்கள் சால்வ் பண்ணிவிடுவோம், இல்லைன்னா 2-3 நாளில் அதுவே சால்வ் ஆகிடும். ஸோ இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, முக்கியமான டிப்பு, ஃப்யூச்சர் பிளானை அடுத்தவங்கக்கிட்ட ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ நான் வந்து என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு ஓட்டவாய் மாதிரி, யாராவது கொஞ்சம் அப்படி நல்லா பேசிட்டாங்கன்னா அப்படியே மொத்தத்தையுமே உளறிடுவேன். ஸோ எது நான் சொல்கிறேனோ அது நடக்கவே செய்யாது. ஃப்யூச்சர் பிளான் நான் இப்படியெல்லாம் செய்யணும்னு நினச்சிருக்கேன் அப்படின்னு நான் அடுத்தவங்கக்கிட்ட போய் நான் சொல்கிறேன்னா அது ஆப்போசிட்டாக தான் நடக்கும். ஸோ தயவு செய்து உங்களுடைய ஃப்யூச்சர் பிளானை யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. அது எக்ஸிக்யூட் ஆனதுக்கப்புறமா சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சொன்னோன்னா அது நடக்கவே மாட்டேங்குது. நீங்களுமே இதை ஃபாலோ பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சர் பிளான்ஸ் நடக்கணும்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும். அடுத்து மூணாவது டிப்பு, முக்கியமான டிப்பு, ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா அடுத்தவங்கக்கிட்ட போய் சொல்லவே சொல்லாதீங்க. ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கடவுளுன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கூட நின்று எல்லாத்தையும் வழி நடத்துவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க நம்ம கூட கண்டிப்பாக வந்து சப்போர்ட்டுக்கு இருப்பாங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எல்லார்கிட்டையுமே போயிட்டு எனக்கு இந்த மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரிலாம் ஆச்சு, ஐயோ என்னால் எதுவுமே முடியலே அப்படின்னு நம்ம போய் ஒருத்தவங்கக்கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா அது வந்து எப்படி போகும்னா, ஐயோ இந்த பிள்ளைக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு அவங்க 4 பேர்கிட்ட போய் தப்பாக தான் அதை சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் யாருமே பரிதாபமாக வந்து சொல்ல மாட்டாங்க. இது வந்து ரியாலிட்டி, உண்மை. அதனால் எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் நம்ம ஃபேமிலி பார்த்துப்பாங்க, நம்ம அதை பார்த்துக்கலாம்.
அப்படி நம்மளே நம்மளை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிவிட்டு நம்ம சைலண்ட்டாக இருந்தோன்னா நார்மலாக அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கண்டிப்பாக சால்வ் ஆகிடும். அடுத்து நாலாவது டிப்பு, ரொம்ப முக்கியமான டிப்பு. ஏதாவது ஒரு பொருள் வாங்கினோன்னா ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லார்கிட்டேயும் போய் சொல்லிட்டு தான் வாங்குவாங்க. ஒரு சில டைம் அந்த பொருள் வாங்க முடியும், ஆனால் வாங்க முடியாமையும் போயிடலாம். அந்த டைம் அவங்க வந்து நம்மளக்கிட்ட கேட்பாங்க, என்ன நீ இந்த பொருள் வாங்கினேன்னு சொன்னல, வாங்கலையா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது தேவையில்லாமல் நம்ம டிப்ரெஷன்ஸ்குள்ளே போக வேண்டியது இருக்கும். ஸோ எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிட்டு அடுத்தவங்கக்கிட்ட போய் சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸு. பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.